Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எங்களுக்கு IVF medicines வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது, அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். சாய் மெடிக்கல்ஸ் மதுரை, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் வந்து IVF injections and tablet வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 30 to 35% வந்து டிஸ்கவுண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. டாக்டர் உங்களுக்கு பர்டிகுலராக இந்த இன்ஜெக்ஷன் இந்த டேப்லெட் தான் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா இவங்க வந்து கொரியருமே உங்களுக்கு வந்து அனுப்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரியுமே வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த பிராண்ட் இன்ஜெக்ஷன் இவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணாலும் எந்த ஒரு குவாலிட்டியில் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லாமல் உங்களுக்கு அதே இன்ஜெக்ஷன் அதே குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து 30 to 35% டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க கொரியர் பண்ணிடுவாங்க. ஏன்னா நமக்கு டெலிவரி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ மெடிசன்ஸ் இருக்குன்றது நம்மளுக்கு தெரியும். இவங்கக்கிட்ட வாங்கும் போது அந்த மெடிசன்ஸ் வந்து கம்மியான ப்ரைஸில் கிடைக்குது அப்படின்னும் போது தாராளமாக நம்ம எல்லாமே வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா IVF related doubt தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலிமா வரும். உங்களுக்கும் IVF related எதுனா டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப நாளாக வந்து ப்ரெக்னன்சிக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க, 2 years 3 years try பண்ணியிருப்பீங்க. செட் ஆகலை அப்படின்னதும் டேரெக்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா iui, IVF அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் வந்து நீங்கள் வந்து போவீங்க. அப்போது ஒரு சுச்சுவேஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட AMH level வந்து செக் பண்ணும் போது உங்களோட AMH level வந்து கம்மியாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட எக்கு வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி புவராக இருக்கும். அதனால சரியாக எம்ப்ரியோஸ் வந்து ஃபார்ம் ஆகாது. டாக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எம்ப்ரியோ தான் இருக்குது, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஏ கிரேடு இருக்குது, பி கிரேடு இருக்குது இப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அந்த எம்ப்ரியோவை மட்டும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பார்த்தா சக்ஸஸ் எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸை வந்து நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. உங்களுக்கு வந்து ஒரே ஒரு எம்ப்ரியோ தான் கிடச்சிருக்கு, அது ஏ கிரேடாக இருக்கலாம், பி கிரேடாக இருக்கலாம், சி கிரேடாக கூட இருக்கலாம். பட் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது உங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகுமா அப்படின்றத வந்து நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அது டாக்டராலுமே வந்து பார்த்திங்கன்னா சொல்ல முடியாது. ஸோ ஒன்ஸ் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பார்த்தா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அது சக்ஸஸ் ஆகுதா இல்லையான்னு தெரியும். நிறைய பேர் இந்த கொஷினை கேட்டுருந்தீங்க என்கிட்ட. AMH level கம்மியாக இருக்குது சிஸ்டர், எம்ப்ரியோ வந்து குவாலிட்டி கொஞ்சம் புவராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க, பி கிரேட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க, சி கிரேடு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க, ஒரு எம்ப்ரியோ தான் இருக்குது, அது சக்ஸஸ் ஆகுமா ஆகாதான்னு தெரில, அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற கன்ஃபியூஷன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கப்பிள்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக இருக்குது. அந்த டைமில் உங்கள் டாக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அந்த எம்ப்ரியோ எவ்வளோ சக்ஸஸ் ரேட் கொடுக்கும், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாமா வேணாமா, இல்லை அகெயின் வந்து எக் பிக்கப் வந்து ஒரு 3 மந்த் விட்டுட்டு பண்ணிவிட்டு அதில் எத்தனை எம்ப்ரியோஸ் வந்து ஃபார்ம் ஆகுதோ அந்த எம்ப்ரியோஸையும் இந்த எம்ப்ரியோஸையும் ஒன்றா சேர்த்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாமா அப்படின்றத உங்கள் டாக்டர்கிட்ட நீங்கள் வந்து பர்சனலாக டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் வந்து முடிவு பண்ணி நீங்கள் வந்து அந்த சுச்சுவேஷனில் வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். என்ன கேட்டிங்க அப்படின்னாலும் நான் வந்து அதை தான் சொல்லுவேன். ஏன்னா உங்கள் டாக்டர் ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். ஃபினான்ஷியலாக உங்ககிட்ட வந்து மணி இருக்கா அப்படின்றத பாருங்கள். ஸோ ரெண்டுமே வந்து உங்களுக்கு செட் ஆச்சு அப்படின்னா உங்கள் டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ நீங்கள் அதை படி செய்யுங்க. ஃபினான்ஷியலாக நாங்கள் வந்து ஓகேவாக இருக்கோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 3 to 4 month வந்து கேப் எடுத்து ஹெல்த்தியாக சாப்பிட்டு அகெயின் வந்து எக் பிக்கப் பண்ணி அதில் எத்தனை எம்ப்ரியோஸ் ஃபார்ம் ஆகுதோ அந்த எம்ப்ரியோஸையும் இந்த எம்ப்ரியோஸையும் ஒன்றா சேர்த்து கூட நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிக்கலாம். இந்த டவுட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அப்படின்றதுனால இந்த டவுட்டுக்கான வீடியோ மட்டும் நான் இப்போ வந்து போட்டிருக்கேன். இதே மாதிரி உங்களுக்கு நிறைய டவுட் இருந்துச்சுன்னா வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வந்து வீடியோவாக போடலாம். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் டயட் சார்ட் கேட்டிருந்தீங்க. டயட் சார்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துட்ருக்கோம். என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து வீடியோ கூட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு வேணுன்றவங்க இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். டயட் சார்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 99 rupees only. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.